துளசிங்கம் டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அலுவலக உதவியாளர்கள், அடிப்படை பணியாளர்கள், தினக்கூலி பணியாளர்கள், பண்ணை பணியாளர்கள், ஓஎஸ்டி பணியாளர்கள், அனைத்து துறைகளிலும் பணியாற்றுகின்ற குறைந்த சம்பளத்தில் பணிபார்க்கும் துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய அனைத்து துப்புரவு பணியாளர்கள், ஒப்பந்த அடிப்படையிலேயே பணியாற்றுகின்றவர்கள், இவர்களை பற்றி தொடர்ந்து பல்வேறு கோணங்களில் போட்டா ஜியோ என்ற ஒரு அமைப்பும் ஜாக்டோ ஜியோ என்ற அமைப்பும் தனித்தனியாக பொது சங்கங்களாக இருக்கக்கூடிய அரசு அலுவலர் ஒன்றியம், ஆசிரியர் சங்கங்கள், அலுவலக உதவியாளர் சங்கங்கள், துறை வாரியாக இருக்கின்ற சிறு சிறு சங்கங்கள், செவிலியர் சங்கங்கள், டாக்டர் சங்கங்கள், மாற்றுத்திறனாளி சங்கங்கள் போன்ற அனைத்து சங்கங்களும் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த நான்கரை ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகிறார்கள். போராடுகின்றவர்களை ஒரு பக்கம் அரசு காவல்துறையினரை வைத்து ஒடுக்குகின்றது. அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களான மிகப்பெரிய சங்கம் அரசு அலுவலர் ஒன்றியம், தலைமைச் செயலக சங்கம், அரசு ஊழியர் சங்கம், அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கம், அரசு பணியாளர் சங்கம் போன்ற பல்வேறு சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. ஒரு பக்கம் அரசு அரசு ஊழியர்கள் சங்கம் என்ற போர்வையிலே தியாகராஜன் அவர்களை தலைமையாக கொண்டு அரசியல் ரீதியாக அவர்களை அவ்வப்போது அரசாங்கம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவது, அதற்கு பின்னால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவது, இது ஒரு சரியான நிலையாக கருதப்படவில்லை. கடந்த மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது தொடர்ந்து அவரிடத்திலும் சரி, முன்னாள் மாண்புமிகு முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவரிடத்திலும் சரி, அதற்கு பின்னால் வந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சரி, அதற்கு முன்னால் வந்த மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, தற்பொழுது இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரிடமும் நாங்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்திருக்கிறோம். ஆனால் முந்தைய ஆட்சிகளில் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற பொழுது அவர்கள் ஒரு அமைச்சர் குழுவை அமைப்பார்கள். அந்த அமைச்சர் குழு எங்களிடத்தில் கேட்ட செய்தியினை மாண்புமிகு தமிழக முதல்வரிடத்தில் அளித்து கடைசியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் மற்றும் அரசு அதிகாரிகள் தலைமைச் செயலாளர்களை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி எந்தெந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்பதை ஃபைனான்ஸ் மூலமாக தெரிந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றி வந்திருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது இந்த நான்கரை ஆண்டுகளுக்கு முன்பாக தேர்தல் வந்தது. அந்த தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பல்வேறு வாக்குறுதிகள், அதாவது காலி பணியிடங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிரப்புவோம், அதுபோல புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்குவோம், அதுபோல ஏழாவது ஊதிய குழுவின் மாற்றத்தின் பொழுது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி பதினேழு வரை தமிழக அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய இருபத்தி ஓரு மாத நிலுவைத் தொகையினையும் கொரோனா காலகட்டத்தில் முடக்கி வைக்கப்பட்ட பின்னர் மத்திய அரசு பணியாளருக்கு வழங்கிய அகவலைப்படி உயர்வை தமிழக அரசு பணியாளருக்கும் ஆசிரியர்களுக்கும் காலதாமதமாக வழங்கப்பட்ட அகவலைப்படி நிலுவைத் தொகையினை வழங்க வேண்டும். தலைமைச் செயலகம் உள்ளிட்ட தமிழக அரசு துறைகளில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் உடனடியாக நிரப்பிடவும், அனைத்து நிலை பதவி உயர்வுகளையும் பதிலாக புதிய வாகனங்கள் வழங்கிடவும், துறைகளில் உள்ள தொகுப்பூதிய, மதிப்பூதிய மற்றும் புற ஆதார அவுட் சோர்சிங் பணி நியமனங்களை தமிழக அரசு முற்றிலும் கைவிட்டு காலமுறை ஊதியத்தில் அனைத்து பணியிடங்களையும் உடனடியாக நிரப்பிட வேண்டும். சத்துணவு, அங்கன்வாடி திட்டத்தில் பணிபுரிந்து வரும் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரியும் அலுவலர்கள் அனைவரையும் மதிப்பூதியம் பெற்று வந்த ஊர்ப்புற நூலகர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர் உள்ளிட்ட தொகுப்பூதிய மதிப்பூதிய அலுவலர்கள் அனைவரையும் நிரந்தர அரசு பணியாளராக அறிவித்து காலமுறை ஊதியம், பணி பாதுகாப்பும் சட்டப்பூர்வ ஓய்வூதிய பண பணப்பலன்களும் வழங்கப்பட வேண்டும். ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பணியாளர்கள் அனைவரையும் அரசு பணியாளராக அறிவித்து அதற்கான நிர்வாக நடைமுறைகளில் மாற்றங்களை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்த அரசு எதற்குமே செவி சாய்க்காது தொடர்ந்து அரசு அலுவலர்களையும் ஆசிரியர்களையும் அலுவலக உதவியாளர்களையும் தினக்கூலி பணியாளர்கள், சிறப்பு காலமுறை ஊதிய பணியாளர்கள், ஓஎஸ்டி பணியாளர்கள், பண்ணை பணியாளர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் போன்ற அனைத்து பணியாளருடைய கோரிக்கையிலும் நிராகரித்து வருகிறது. எதற்கெடுத்தாலும் நிதி இல்லை, நிதி இல்லை என்று சொல்லுகின்ற அரசு இவற்றையெல்லாம் முன் யோசித்து வாக்குறுதிகளை கொடுத்திரு. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட பட முடியுமா, என்பதை யோசித்து வாக்குறுதிகளை கொடுத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். இன்றைக்கு வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு நிதி இல்லை, அதனால் நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொல்வது அனைவரையும் ஏமாற்றக்கூடிய செயலாகும். எனவே இந்த நேரத்தில் தேர்தல் வருகிறது, மார்ச் மாதம் அறிவிப்பு வரும் என்ற செய்திகளெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இருப்பதோ மூன்று மாதம். இந்த மூன்று மாத காலத்திற்குள் அரசு நம்மை அழைத்து பேசிடுமா, அல்லது இதேபோல் நான்கரை ஆண்டு காலம் எப்படி செய்தார்களோ அதை போலவே ஏமாற்றி விடுவார்களா என்ற மாபெரும் அச்சம் அரசு அலுவலர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அலுவலக உதவியாளர் அடிப்படை பணியாளர்களுக்கும் அனைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து பணியாளர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்து நீடிக்குமானால் இந்த பணியாளர்கள், அதாவது அரசு பணியாளர்களும் ஆசிரியர்களும் ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கும் பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. ஆனால் எந்த கோரிக்கையும் நிறைவேற்ற அரசு முன்வரவில்லை. அதேபோல பல மாநிலங்களில் சுமார் ஏழு மாநிலங்கள் சொன்னபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை வழங்கியிருக்கிறார்கள். அதுபோலவே குறைந்தபட்ச அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களுக்கு வெளி மாநிலங்களில் அடிப்படை ஊதியமாக பதினைந்தாயிரம் வழங்குகிறார்கள். இந்த நிலையும் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்களும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோ வழங்கப்படுவதில்லை. குறிப்பாக தமிழகத்தில் குறைந்த அளவில் பணியாற்றுகின்ற பண்ணை பணியாளர்கள் ஆயிரத்தி இருநூறு பேருக்குள் இருக்கிறார்கள். அதே போல பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் மூவாயிரத்தி எழுநூறு பேர் இருக்கிறார்கள். இந்த குறைந்த இடத்திலே பணியாற்றுபவர்களை கூட தற்பொழுது அந்தந்த நிலைகளில் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையில் காலியாக இருக்கக்கூடிய அந்த பணியிடங்களில் இவர்கள் பதவி உயர்வு கொடுப்பதற்கோ அல்லது அவருடைய பணி நிரந்தரம் செய்வதற்கோ அரசு முன்வரவில்லை. இதற்கிடையில் மேல்நிலையாக இருக்கின்ற எஃப்என்ஏ எம்என்ஏ பதவிகள் நேரடியாக மாவட்ட ஆட்சியர் மூலம் நியமனம் செய்யப்படுகிறது. இதனை பார்த்த பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் திகைத்து போயிருக்கிறார்கள். மேற்கண்ட பதவிகளெல்லாம் நிரப்பப்பட்டு விட்டால் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளராக இருக்கின்ற எங்களுக்கு என்ன வழி இருக்கிறது? எங்களை எப்பொழுது நிரந்தரம் செய்யப்படுகிறார்கள்? குறைந்தபட்ச கோரிக்கை, நாங்கள் மாதம் முப்பத்தி ஓரு நாள் முப்பது நாட்கள் வந்தால் அந்த முழு சம்பளத்தை வழங்க வேண்டும் என்று கோரியும், குறைந்தபட்சமாக இந்த பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு ஒரே சீருடை வழங்க வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். இந்த கோரிக்கையை கூட நிறைவேற்ற அரசு முன்வரவில்லை. எனவே இவர்களெல்லாம் இன்றைக்கு கொதித்தெழுந்திருக்கிறார்கள். அதை போலவே டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் மழை இருந்தாலும் மழை இல்லாவிட்டாலும் கூட இந்த நாட்டிலே கொசு தொல்லைகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இந்த கொசுக்கடியினால் டெங்கு போன்ற மலேரியா போன்ற பல்வேறு நோய்கள் அடிப்படையாக உருவாகக்கூடிய சூழலை இந்த கொசு உருவாக்குகிறது. இவர் எனவே இந்த ஊழியர்கள் தங்கள் சுகாதாரத்தை கெடுத்துக்கொண்டு மக்கள் சுகாதாரத்தோடு வாழ வேண்டும் என்ற அற்புதமான பணியை செய்து வருகிறார்கள். எனவே இவர்களையும் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது என பல்வேறு சங்கங்கள் இன்றைக்கு பத்திரிகையின் வாயிலாகவும் செய்தியின் வாயிலாகவும் சொல்லி வருகின்றன. இவற்றையெல்லாம் முதலமைச்சர் கவனிப்பாரா? இந்த மூன்று மாதத்திற்குள் நிறைவேற்றுவாரா? அல்லது நாம் இந்த ஆட்சிக்கு வாக்களிக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை இந்த பணியாளர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் இப்போதாவது விழித்துக் கொள்வாரா?